Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஜேர்னலிஸ்ட் சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நெல்சனை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுப்பாங்களா மாட்டாங்களான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சில பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. அதை பற்றி அவர் பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம போய் பாருங்க. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியலையே உலுக்கி எடுக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு மர்டர் ஒன்று நடந்தது. அது தமிழக அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்தது, ஒரு முக்கியமான அரசியல் தலைவருடைய அந்த ஒரு கொலை. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயமா போயிருந்தது. நார்த் இந்தியாவிலேருந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட அவங்களோட இரங்கலுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. அந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்துல அதுக்கு போலீஸ் வந்து அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அதை வந்து யார் பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, அந்த கொலை எப்படி நடந்ததுன்றத பற்றி அந்த டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான விசாரணை நடந்திருக்கு. அவங்களுடைய விசாரணையோடைய அந்த வலையில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில முக்கியமான விஐபிஸ்லாம் கூட மாட்டிருந்தாங்க. அதுல இப்போ ஒரு முக்கியமான நபர் மாட்டிருக்கு யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்தோடைய டைரக்டர் நெல்சன் அவர்களுடைய மனைவி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த விசாரணை வலயத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான நபராக வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நிறையா விசாரணையும் பண்ணியிருக்கிறதாக தகவல் வருது. இது வந்து எந்த கோணத்துல இப்போ போகுதுனாக்கா, இப்போ அந்த அதாவது ஜெயிலருடைய டைரக்டர் நெல்சன் அவர்களுடைய மனைவி, இது வந்து அவருடைய கணவருக்கு, அதாவது நெல்சனுக்கு தெரியாமல் அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ஒரு சில டிரான்சாக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க, ஒரு மணி டிரான்சாக்ஷன்லாம் போயிருக்கு அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து. இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியாம போயிருமா, ஏன்னா பெரிய அமௌண்ட்ன்றதுனால அவங்ககிட்ட அவ்வளவு காசு இருந்திருக்காது, அப்ப இவரோட காசு தான் அவங்க வாங்கி அமிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் அவர் சொல்றாரு. அவர் கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அவர் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒரு பார்த்தீங்கன்னா டீப்லி டிஸ்டர்ப் ஆகிருப்பாரு. ஸோ மென்டலி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து அவரால் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியாது. இப்போ ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட் கதை எழுதுற வேலையில் இறங்கியிருக்காரு, அதில் பெருசாக வந்து அவரால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதாவது இது வந்து வேற எதுக்காக தான் நடந்திருக்கு, இது வந்து டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொலைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் ப்ரூவ் ஆயிடுச்சுனாக்கா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை விஷயங்கள் வந்து தப்பாக போகும் பட்சத்தில், அதாவது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத சில ஏதாவது தப்பான விஷயமா நடந்திருக்க பட்சத்தில், அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஜெயிலர் செகண்ட் பார்ட் டிராப் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரஜினி சார் இந்த மாரி நபர்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அவருடைய படத்துக்கு டைரக்டராக வைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஆனால் இது எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏர்லி ஸ்டேஜஸ் தான், இது வந்து நம்ம இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இப்போதைக்கு போலீஸ் வந்து விசாரிச்சுன்னு இருக்காங்க. முதல்ல அவங்க வந்து சொல்லட்டும் என்ன ஏது ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி கமெண்ட் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்டில் அப்படியே வச்சிருக்காங்க சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை. ஸோ அதனால நெல்சன் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மாட்டிக்கிட்டதுனால அவங்க அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு மட்டும் லாஸ்ட் ஒரு 2 வாரமாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ப்ராக்ரஸும் இல்லாமல் ஜெயிலர் செகண்ட் பார்ட் அப்படியே இருக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் போலீஸ் தரக்கூடிய விளக்கத்தின் அடிப்படையில் தான் அடுத்து இந்த படம் எப்படி நகருன்றது தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.